paithiyakaaran திரைப்படத்துடைய மூலக்கதை மராட்டிய மொழியில நாராயண் ஆப்தேவால் நாவலாக எழுதப்பட்டது. ஒரு தடவை மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட, நீங்க முதலமைச்சர் ஆனப்ப kalaivanar nsk அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா உங்க அமைச்சரவையில இடம் கொடுத்திருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்கள் திலகம் அவர்கள் அவருடைய வாழ்நாள்ல கடைபிடித்த 3 கொள்கைகள் 3 பேரிடமிருந்து கற்றுக்கொண்டதனை சொல்லலாம். paithiyakaaran திரைப்படத்துல kalaivanar nsk அவர்களுடைய மனைவியான மதுரம் அவர்கள் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாங்க. இதுல ஒரு வேடத்துக்கு ஜோடியா kalaivanar nsk அவர்களே நடிச்சிருப்பாங்க. இன்னொரு வேடத்துக்கு மக்கள் திலகம் அவர்கள் ஜோடியா நடிச்சிருப்பாங்க. paithiyakaaran திரைப்படத்துல kalaivanar nsk அவர்களுடைய மனைவியான மதுரம் அவர்கள் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாங்க. இதுல ஒரு வேடத்துக்கு ஜோடியா kalaivanar nsk அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இன்னொரு வேடத்துக்கு ஜோடியா நம்ம மக்கள் திலகம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. paithiyakaaran திரைப்படத்துடைய மூலக்கதை மராட்டிய மொழியில நாராயண் ஆப்தேவால் நாவலாக எழுதப்பட்டது. இந்த கதையை அப்படியே வட இந்தியாவின் பிரபலமான இயக்குனரான சாந்தாராம் அவர்கள் ஹிந்தியில இந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த படம் ஹிந்தில மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. சாந்தாராம் அவர்கள் இயக்கிய இந்த படம் மிக சிறப்பான படமாக அமைந்ததை அறிந்த SV Sahasranamam அவர்கள் kalaivanar nsk அவர்கள் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல சிறைக்கு போனதுக்கு அப்புறமா அவருடைய நாடக குழுவினருக்காக இந்த கதையை நாடகமா நடத்துறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த நாடகத்துக்கு பைத்தியக்காரன்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த நாடகம் மக்கள் மத்தியில ரொம்ப ஒரு விருப்பமான பிரபலமான ஒரு நாடகமா பேசப்பட்டிருக்கு. உடனே இந்த கதையை அப்படியே திரைப்படமா எடுக்க முடிவு பண்ணிருக்காங்க. எந்த தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னா nsk அவர்களுடைய பெயர்ல உருவான nsk அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமா இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு இந்த கதையையே தேர்ந்தெடுத்திருக்காங்க அதே பெயர்ல. kalaivanar nsk அவர்கள் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல சிறைக்கு போனப்ப அவர் கொலையாளி இல்ல நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக வழக்குக்கு ரொம்ப செலவு ஆயிருக்கு. அப்பதான் இந்த paithiyakaaran திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மக்கள் திலகம் அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு எந்த சம்பளமும் வாங்கலன்றது குறிப்பிடத்தக்கது. paithiyakaaran திரைப்படத்தின் பெரும்பாலான பகுதிகள் படமாக்கப்பட்டிருக்கு nsk அவர்கள் சிறையில் இருந்தப்ப. ஆனா அதுக்கப்புறமா அவரு நிரபராதின்னு நிரூபிக்கப்பட்டு விடுவிக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா nsk அவர்களுக்காக கதையில மேலும் பல காட்சிகள் இணைக்கப்பட்டு அவரும் நடிக்கிறாரு. அவருக்கு இணையா மதுரம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. மக்கள் திலகம் அவர்கள் அவருடைய வாழ்நாள்ல கடைபிடித்த 3 கொள்கைகள் 3 பேரிடமிருந்து கற்றுக்கொண்டதனை சொல்லலாம். இதுல முதல் கொள்கை ஆனது நம்ம தேடி வந்து யாராவது உதவி கேட்டா கண்டிப்பா அவங்களுக்கு செய்யணுன்ற ஒரு கொள்கை. இந்த கொள்கையை யார்கிட்ட இருந்து மக்கள் திலகம் அவர்கள் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா கலைவாணர் NSK அவர்கள் கிட்ட இருந்து தானே மக்கள் திலகம் அவர்களே பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்காரு. ஒரு தடவை மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட நீங்க முதலமைச்சர் ஆனப்ப கலைவாணர் NSK அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா உங்க அமைச்சரவையில இடம் கொடுத்திருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மக்கள் திலகம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? கலைவாணர் NSK அவர்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா அவர்தான் முதலமைச்சர், அவருடைய அமைச்சரவையில நான் பங்கெடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. paithiyakaaran திரைப்படம் ஒரு சமூக சீர்திருத்த கருத்துள்ள திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வயதானவர்கள் இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்திய ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். இந்த படத்துல மக்கள் திலகம் அவர்கள் மூர்த்தின்ற கதாபாத்திரத்துல ரொம்ப அருமையாவே நடிச்சிருப்பாரு.